அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது திரிலோச்சன யோகம். இந்த திரிலோச்சன யோகம் வந்து மூணு கிரகம் சம்பந்தப்பட்ட ஒரு யோகம். சூரியன், சந்திரன் மற்றும் செவ்வாய். அதாவது பொதுவாகவே சூரியன் வந்து நம்மளுடைய வலது கண்ணை குறிக்கும், சந்திரன் வந்து இடது கண்ணை குறிக்கும். ஒரு நெற்றி கண், செவ்வாய் வந்து ஒரு நெற்றி கண்ணாக இருந்தால் எப்படி இருக்குமோ, இந்த ட்ரையாங்கிள், இந்த முக்கோணம் தான் திரிலோச்சன. திரிலோச்சன இது இது இந்த ஒரு காம்பினேஷன் தான் நம்ம யோகம்னு சொல்கிறோம். இந்த இந்த கிரக சேர்க்கையை தான் திரிலோச்சன யோகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த முக்கோணம், முக்கோண வடிவிலேயே ஒரு ஜாதகத்தில் அந்த திரிகோணம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த திரிகோண ஸ்தானங்களில் ஒருத்தருக்கு ஒருத்தர் திரிகோணம் ஏறி இருந்துட்டாலே திரிலோச்சன யோகம் அந்த ஜாதகருக்கு இருக்குது. ரொம்ப சிம்பிள் கான்செப்ட், ஆனால் இதோடைய பலன் வந்து ரொம்ப அதிகம். அதாவது இப்போது சூரியன் இப்போ மேஷத்தில் இருக்குது, செவ்வாய் சிம்மத்தில் இருக்குது, சந்திரன் தனுசில் இருக்குது. இப்போ சூரியனுக்கு செவ்வாய் திரிகோணம், செவ்வாய்க்கு சந்திரன் திரிகோணம், சந்திரனுக்கு மறுபடியும் சூரியன் திரிகோணம். ஒன்றுக்கு ஒன்று ஐந்து, ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் கான்செப்ட்லேயே இருக்குது. திரிகோணம் ஏறி இருக்குது ஒன்றுக்கு ஒன்று. இந்த மாதிரி இருக்கணும் ஒரு ஜாதகத்தில். சூரியன், சந்திரன், செவ்வாய், மற்ற கிரகங்கள்லாம் இந்த யோகத்தில் சம்மந்தப்படாது. சூரியன், செவ்வாய், சந்திரன் ஒன்றுக்கு ஒன்று திரிகோணம் ஏறி இருந்தால் திரிலோச்சன யோகம் உருவாகும். இதற்கான பலன் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரி காம்பினேஷன்ஸில் இது அமையும். இப்போது நெருப்பு தத்துவம் அடிப்படையில் இந்த மேஷம், சிம்மம், தனுசு ராசிகள் இருக்குது. பூமி தத்துவம் அடிப்படையில் அடுத்தடுத்த ராசிகள் வந்துடும். காற்று தத்துவம் அடிப்படையில் அதுக்கும் அடுத்த ராசி மிதுனம், துலாம், கும்பம். நீர் தத்துவ அடிப்படையில் கடகம், விருச்சிகம், மீனம். இப்போ இந்த தத்துவங்களின் அடிப்படையில் திரிகோணம் ஏறணும்னும் போது சூரியன் என்ன தத்துவத்தில் அடிப்படையில் இருக்கிறாரோ அதே மாதிரி தான் செவ்வாயும் சந்திரனும் அமையும் இல்லையா? இப்போ நெருப்பு தத்துவத்தில் நெருப்பு ராசியில் சூரியன்னா அதே நெருப்பு ராசி, இன்னொரு நெருப்பு ராசியில் செவ்வாய், இன்னொரு நெருப்பு ராசியில் சந்திரன். இப்போ நீங்கள் சூரியனை வந்து பூமி தத்துவம் கொண்ட ரிஷபத்துக்கு எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா செவ்வாய் கன்னியில் இருக்கணும், அதுவும் பூமி தத்துவம். சந்திரன் மகரத்துக்கு போயிடணும், அதுவும் பூமி தத்துவம். அப்போ தான் அந்த திரிலோச்சன யோகம் அமையும். அப்போ இந்த மூணுமே வந்து ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் தான் செயல்படும் இந்த யோகத்தில். அப்படி இல்லைன்னா அது அந்த யோகமே வேலை செய்யாது. அதே மாதிரி இப்போ நீங்கள் சூரியன், செவ்வாய், சந்திரனை வந்து காற்று தத்துவத்தில் அந்த அமைப்பில் வை வச்சு பாருங்கள். இல்லைனா நீர் தத்துவம் அடிப்படையில் கடகம், மீனம், விருச்சிகத்தில் வச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும் திரிலோச்சன யோகம்ன்றது. இதில் ரெண்டு விஷயம், எப்படி வேணாலும் காம்பினேஷன் இருக்கலாம். இப்போ செவ்வாய் இங்கே தான் இருக்கணும், சூரியன் இப்படி தான் இருக்கணும் இல்லாமல் சூரியன் இந்த இடத்துல, செவ்வாய் அந்த பக்கம், இப்படி எப்படி வேணாலும் மாறி இருக்கலாம். ஒன்றுக்கு ஒன்று திரிகோணத்தில் இருக்கணுன்றது தான் இம்பார்ட்டண்ட். லக்னம் எந்த ராசியில் வேணாலும் லக்னம் அமையலாம். அதில் முதல் தர யோகம், இரண்டாம் தர யோகம்னு மாறிடும் லக்னத்தோட நிலையை பொறுத்து. அந்த டீட்டெயில் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த நெருப்பு தத்துவம் கொண்ட ராசிகளில் எது பெஸ்ட்டு காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ செவ்வாய், அதாவது மேஷம், சிம்மம், தனுசு இந்த முக்கோணத்தில் இந்த கிரகங்கள் அமையும் போது செவ்வாய் மேஷத்துக்கு அதிபதி மேஷத்திலே இருந்து, சூரியன் சிம்மத்துக்கு அதிபதி அவர் அங்கேயே சிம்மத்திலே இருந்து, சந்திரன் அவருடைய அதிநட்பு குருவுடைய வீடான தனுசுல இருக்கும் பொழுது இது வந்து ஒரு சிறப்பான காம்பினேஷன் இது. ஏன்னா ரெண்டு கிரகம் ஆட்சி ஆகுது, சூரியனும் செவ்வாயும். இல்லை இது அப்படியே பரிவர்த்தனை ஆனாலும் நல்லாயிருக்கும். இப்போ சூரியன் போய் மேஷத்தில் உச்சமாகி செவ்வாய் சிம்மத்துக்கு வந்தாலும் இது ஒரு முதல் தர திரிலோச்சன யோகம்தான். இல்லை செவ்வாய் தனுசுக்கு வந்து சந்திரன் சிம்மத்துக்கு போனாலும் நல்லது தான். இல்லை சந்திரன் மேஷத்துக்கு போய் சூரியன் மறுபடியும் ஆட்சி பெற்றாலும், இல்லை செவ்வாய் சிம்மத்தில் சூரியன் தனுசில் சந்திரன் மேஷத்தில், இது எந்த காம்பினேஷன் பார்த்தீங்கனாலும் பலம் குறையாமல் ஒரு முதல் தர திரிலோச்சன யோகம் ஃபார்ம் ஆகுதுங்க. அடுத்த அமைப்பு வந்து இந்த பூமி தத்துவம் அடிப்படையில் சந்திரன், செவ்வாய், சூரியனை நம்ம மாற்றி வைக்கும் போது இந்த பூமி ராசிகளில் சந்திரன் மட்டும்தான் உச்ச வலிமை பெறும். இப்போ செவ்வாய் பார்த்தீங்கன்னா கன்னியில் பெருசாக பவர் இருக்காது. சூரியன் மகரத்தில் சனியுடைய வீடு பகை வீடு, செவ்வாயும் பகை, சூரியனும் பகை, சந்திரன் மட்டும்தான் உச்சம் பெறுது. வேறு மாதிரி மாற்றி போட்டிங்கனாலும் பெருசாக வந்து அது ஒரு சந்திரன் பலம் மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும். அப்படியே செவ்வாய் நீங்கள் அங்கே போட்டு சந்திரனை கன்னிக்கு கொண்டு வந்தீங்கன்னா கூட செவ்வாய்க்கு அங்கே ஒரு சம பலம் தான் கிடைக்குது சுக்கிரனுடைய வீட்டில். சூரியனுக்கும் அதே மாதிரி தான். ஆனால் செவ்வாய் மகரத்துக்கு கொண்டு வந்துட்டு சந்திரனை ரிஷபத்திலே வச்சுட்டு சூரியன் வந்து கன்னியில் இருக்குன்னா இப்போ ரெண்டு கிரகம் உச்சம் பெறும், சந்திரனும் உச்சம், செவ்வாயும் உச்சம். அப்போ இதன் அடிப்படையில் இந்த ஒரு காம்பினேஷன் மட்டும் பூமி ராசிகளில் இந்த முக்கோணம் இப்படி ஃபார்ம் ஆனால் ஒரு முதல் தர யோகமாக அமையும். காற்று ராசிகள் நம்ம மிதுனம், துலாம் மற்றும் கும்பம்ல இருக்கும் பொழுது சூரியன் பார்த்திங்கன்னா நீசம் அடைஞ்சிருவார் துலாம்க்கு வரும்போது. அப்போ இந்த காம்பினேஷன் அவ்வளோ ஒன்றும் பவர்ஃபுல்லாக சூரியனை கொண்டு போய் சேர்க்காது. சூரியனை வந்து நம்ம புதன் வீட்டில் ஏன்னா சனி வீட்லேயும் பகை அவர், புதன் வீட்டில் வைக்கிறது அமையிறது. சந்திரன் செவ்வாய் யார்? இப்போ சந்திரன் துலாமில் இருந்து செவ்வாய் சம உச்ச வீடு சனியோடைய இன்னொரு வீட்டில் இருக்கிறது. இது வந்து ஓரளவுக்கு ஓகே காம்பினேஷன் கம்பேர் டு நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த காம்பினேஷன்லாம் பார்க்குது, இது ஓகேவாக இருக்குது. நீர் தத்துவம் கொண்ட ராசிகளில் நம்ம மாற்றும் பொழுது நம்மளுக்கு ஒரு நல்ல காம்பினேஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்திரன் சந்திரனுடைய சொந்த வீட்டில் அமைஞ்சு, செவ்வாய் செவ்வாயோடைய விருச்சிக வீட்டில் ஆட்சி, சூரியன் அதிநட்பு மீனத்தில். இந்த காம்பினேஷன் பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு கிரகம் வந்து ஆட்சி கிடைக்கும், செவ்வாயும் சந்திரனும். அப்போ நீர் தத்துவம் அடிப்படையில் நம்மளுக்கு நல்ல யோகம் அமையுது. பூமி தத்துவம் அடிப்படையிலையும் ரெண்டு கிரகம் உச்சம் அடையுது. நெருப்பு தத்துவம் அடிப்படையிலையும் ஆட்சி உச்சம் அடையுது. இந்த காற்று தத்துவ ராசிகளில் மட்டும் இந்த திரிலோச்சன யோகம் வந்து மற்ற காம்பினேஷனை கம்பேர் பண்ணும்போது அவ்வளோ சிறப்பு இருக்காது. இல்லைன்னா மற்றதில் இன்னும் அதிக சிறப்பு இருக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஒருவேளை இப்போ இந்த நீர் தத்துவ ராசியின் அடிப்படையில் செவ்வாயும் சந்திரனும் மாறி இருந்தால் கூட, இங்கே செவ்வாய் நீசமாகி சந்திரன் இப்படி விருச்சிகத்தில் நீசமாயிட்டா கூட, இது நீசனுக்கு அதாவது பரிவர்த்தனை, இது நீச பரிவர்த்தனை. இது கிட்டத்தட்ட வந்து சந்திரன் அங்கேருந்து செயல்படுற மாதிரி செவ்வாய் இங்கேருந்து செயல்படுற மாதிரியான ஒரு பக்குவத்துக்கு தான் அந்த கிரகங்கள் வேலை செய்யும். அப்போ அதுவும் ஒரு வகையான பலம் தான். ஆக மொத்தத்தில் கான்செப்ட் வந்து இந்த மூணு கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய் ஒன்றுக்கு ஒன்று திரிகோணத்தில் இருக்கணும். அது ஒரு முக்கியமான ரூல். அதே மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும் போதே உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கும், ரெண்டு கிரகம் சேர்ந்து இருந்தால் எப்படி? இப்போ வந்து சூரியனும் செவ்வாயும் இப்படி இருக்காங்க, ஒரே வீட்டில் இருக்காங்க, மீனத்தில் இருக்காங்க, அங்கேருந்து திரிகோணத்தில் சந்திரன் இருக்கார். இது வந்து ஒரு திரிலோச்சன யோகமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இதை திரிலோச்சன யோகம் அப்படின்னு நம்புகிறவங்க இது ஒரு மிஸ்கன்செப்ஷன் இருக்குது. இதுவும் ஒர்க் அவுட் ஆகும். இது வந்து நல்லது தான், ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன் தான். ஆனால் இதுக்கு பேர் திரிலோச்சன யோகம் கிடையாது. மூணும் மூணு கிரகமும் தனித்தனியே ஒன்றுக்கு ஒன்று திரிகோணத்தில் இருக்கணும். லக்னம் எப்படி அமைஞ்சாலும் சரி, அந்த லக்னம் அடிப்படையில் பலம் எவ்வளோ தூரம் இருக்குன்றது அடுத்த அடுத்த கொஸ்டின். ஆனால் தனித்தனியே அது ஒன்றுக்கு ஒன்று திரிகோணம் ஏறி இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். அடுத்தது இப்போ லக்னத்துடைய பொசிஷன்ஸ் பார்த்திங்கன்னா, இந்த முக்கோணம் வந்து எந்த தத்துவம் அடிப்படையில் ஃபார்ம் ஆகியிருந்தாலும் சரி, இப்போ லக்னத்தை வந்து ஒரு நாலு வகையாக போடலாம். அந்த திரிகோணத்திலேயே லக்னம் அமையலாம். இப்போது கடக லக்னம், கடகராசி, சந்திரன் அங்கேயே இருக்குது. அப் அதுக்கு திரிகோணத்தில் செவ்வாய், திரி அதுக்கு திரிகோணத்தில் சூரியன். லக்னமும் அந்த முக்கோணத்திலே வந்துடுது, அந்த ட்ரையாங்கிள்லேயே இருக்குது அப்படின்னும் போது இது இன்னும் சிறப்பாக இருக்கும். முதல் தர திரிலோச்சன யோகம். ஒருவேளை லக்னம் அங்கே இல்லை, அடுத்த ராசி கட்டத்தில் இருக்குன்னும் போது ஒரு கிரகம் நாலாம் இடத்துலையும் மற்ற ரெண்டு கிரகம் வந்து எட்டு பன்னெண்டுக்கு போயிடும் லக்னத்துலேருந்து. இப்போ அது கொஞ்சம் அது பலவீனப்படுது. லக்னம் இன்னும் ஒரு படி நகரும் பொழுது மூணு ஏழு பதினொன்று அப்படின்ற ஸ்தானத்துக்கு இந்த கிரகங்கள் வந்து அமையும். இந்த மூணு ஏழு பதினொன்று வந்து ஓரளவுக்கு வந்து அதுக்கு அடுத்தபடியாக, அதாவது அதே திரிகோணத்தில் லக்னம் அமைஞ்சதுக்கு அடுத்தபடியாக இந்த மூணு ஏழு பதினொன்று கான்செப்ட் வந்து ஓரளவுக்கு இந்த திரிலோச்சன யோகத்துக்கு பலம் கொடுக்குது. எங்கே வேணாலும் எடுத்து போட்டு பாருங்கள். இப்போ வந்து சந்திரனை வந்து நம்ம இந்த இந்த திரிலோச்சன யோகத்தையே வேறு வேறு இடத்துல வைப்போம். சூரியன் உச்சமாக இருக்கிறாரு, சந்திரன் தனுசில் இருக்கார். இந்த நெருப்பு தத்துவம் அடிப்படையில் இப்போ இதை வச்சு பார்ப்போம். இப்போ அதே மூணு ஏழு பதினொன்று இந்த கான்செப்ட் படி லக்னத்தை நான் கும்பத்தில் வைக்கிறேன். இப்போ மூணாம் அதிபதி மூணு மூணாம் இடம் இல்லைனா இப்படி வைப்போம். செவ்வாய் மூணாம் அதிபதி, செவ்வாய் ஆட்சி, மூணாம் அதிபதி மூணுலேயே ஆட்சி, ஏழாம் அதிபதி ஏழில் ஆட்சி, பதினொன்றில் வந்து ஆறாம் அதிபதி உட்கார்றாரு, பதினொன்றில் சந்திரன் இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன் தான் இந்த லக்னத்துக்கு. இந்த மூணு ஏழு பதினொன்று வந்து ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. இப்போ லக்னத்தை அப்படியே எடுத்துகிட்டு போய் மிதுனத்தில் வச்சு பார்த்தீங்கன்னாலும் மூணாம் இடத்துல மூணாம் அதிபதி சூரியன் ஆட்சி, ஏழில் தனாதிபதி போய் அமர்றது சிறப்பு தனுசுல, பதினாறாம் இடத்துல பதினாறாம் அதிபதி லாபாதிபதி ஆட்சியாக இருக்கார். இப்போது இது வந்து அடுத்தபடியாக நல்லபடியாக நல்ல பலன்களை கொடுக்குற ஒரு அமைப்பு. மற்றபடி நீங்கள் இன்னும் ஒரு படி தள்ளி போய் நீங்கள் லக்னத்தை அமைக்கும் போது ரெண்டு ஆறு பத்து அப்படின்னு அந்த கிரகங்கள் போய் அமருது. அப்போ ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் மாட்டுது. முன்னாடி நம்ம பார்க்கும்பொழுது நாலு எட்டு பன்னெண்டு, அப்போ எட்டு பன்னெண்டில் ரெண்டு கிரகம் இருந்தது. இப்போ வந்து லக்னத்தை மாற்றி பார்க்கும்போது ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குது. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் பலவீனப்படும் இந்த யோகத்தோட தன்மை. இப்போ முதல் தரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நெருப்பு தத்துவம் அடிப்படையில், ஏன்னா இது செவ்வாய் சூரியன் சந்திரன் அப்படின்றது வந்து கான்ஸ்டண்ட்டாக இதுதான், மற்ற கிரகங்கள் இந்த இந்த இதுக்குள்ளே வராது. அப்போ அந்த செவ்வாய்க்கு சூரியனுக்கு சந்திரனுக்கு ஒத்து போகக்கூடிய ராசி அமைப்புகள் அதில் எது பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தோன்னா இந்த நெருப்பு தத்துவம். ஏன்னா அவங்களாமே வந்து நெருப்பு கிரகங்கள் தானே. அப்போது இந்த நெருப்பு தத்துவம் அடிப்படையில் இருக்கிற அந்த முக்கோணத்தில் இருக்கும் பொழுது, அதாவது இப்போ நீங்கள் பார்க்குறது தான், செவ்வாய் மேஷத்தில், சூரியன் சிம்மத்தில், சந்திரன் தனுசில் இருந்து அதுலேயே ஒன்று லக்னமாக அமையும் பொழுது ரொம்ப சிறப்பாக வந்து இந்த யோகம் வந்து வேலை செய்யும். இப்போ அதோடைய பலன் என்னன்னு பார்க்கலாம்.
ஜாதகர் ஜாதகரை பார்த்தாலே எதிரிகள் வந்து அஞ்சுவர், எதிரிகளே இருக்காது இந்த ஜாதகத்துக்கு. முக்கியமான காரணம் வந்து ஜாதகர் வந்து சிறந்த அறிவாளியாக இருப்பார். யூகிக்கும் தன்மை அதிகமாக இருக்கும். எதிரி ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா ஜாதகர் பத்து ஸ்டெப் அதுக்கு முன்னாடி யோசித்து அந்த காய் நகர்த்தி செல்வார். அதாவது ஒரு சண்டை போடுறவராகவோ ஒரு போராட்டம் குணம் உடையவராகவோ தான் ஜாதகர் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு ஆன்மீகவாதியாக கூட இருக்கலாம். ஆன்மீகவாதி அவங்களுடைய ஜாதகத்துலேயும் இந்த திரிலோச்சன யோகம் வந்து அமையும். அப்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிரிகள் வந்து இயற்கையாகவே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு முதல்ல மன்னிக்கிற குணம் வந்துடும். எதிரிகள் வந்து சீண்டக்கூடிய இடத்துல முதல்ல அவங்க இருக்க மாட்டாங்க. இவங்களுடைய பலமே வந்து இவங்களோட தனித்தன்மை தானே, இவங்களுடைய சிந்தனை தானே. எதிரிகள் வந்து அவங்க இவங்களை எதிர்க்கிறதுக்கு காரணமே இல்லாமல் போயிடும். அப்போ அவ்வளோ அறிவாளிகள், சமுதாயத்தில் நல்ல பேர் சம்பாதிச்சவங்க, செல்வாக்கு மிக்க மனிதர்களெல்லாம் உருவாக்கும் இந்த திரிலோச்சன யோகம். நல்ல வெல்த் இருக்கும், நீண்ட ஆயுள் இருக்கும், நல்ல சிந்திக்கிற திறன், நீண்ட ஆயுள், ஒரு மதிப்பு சொசைட்டியில், சமூகத்தில் ஒரு மதிப்பு, சிறந்த அறிவாளி. எதிரிகளுக்கு வந்து ஒரு டெரர் மாதிரி இருப்பாங்க. எதிரியே இல்லை, அப்போ எதிர்ப்பே இல்லை, ரொம்ப அப்போ கம்ஃபர்டபுளாக வாழக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. அந்த யோகம் தான் இந்த திரிலோச்சன யோகம். நிறைய சாதிப்பாங்க, பெரிய மனித தோரணை இருக்கும், சொசைட்டியில் ரொம்ப பாப்புலராக இருப்பாங்க, பிரபலம். அதாவது இந்த தொழில் செய்கிறவங்க அந்த தொழில் செய்கிறவங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி இதை நம்ம பிரிக்கவே வேணாம். யாருக்கு அதான் நான் சொல்லிட்டேன். அதாவது பிஸ்னஸ் மேனுக்கும் இது அமையும், பொலிட்டீஷியன்ஸ்க்கும் இது அமையும், சாமியாராக இருக்கிறவங்களுக்கு, ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இது அமையும். இந்த பலன் என்னென்னா அறிவுத்திறன், செல்வாக்கு, நீண்ட ஆயுள், தன்னுடைய பிரபலம், அறிவாற்றல், எதிரிகளை வீழ்த்தும் திறமை, அந்த யூகம், யூகிக்கிற ஒரு சக்தி, பவர், அதிகாரம், இது எல்லாமே உள்ளடக்கி ஜாதகரை வந்து சிறப்பாக வாழ வைக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல. நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த திரிலோச்சன யோகம் சந்திரன், செவ்வாய், சூரியனால் மட்டுமே அமையும். இது மூணும் ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் திரிகோணத்தில் இருக்கணும், தனித்தனியாக திரிகோணத்தில் ஏறி இருக்கணும். எந்த லக்னம் லக்னத்துக்கும் இது பொருந்தும். அந்த திரிகோணத்திலேயே லக்னம் அமைஞ்சிட்டா அதுதான் முதல் படியான யோகம். அதுவும் நெருப்பு தத்துவம் அடிப்படையில் மேஷம், சிம்மம், தனுசு மண்டலத்தில் முறையே செவ்வாய், சூரியன், சந்திரன் அமைஞ்சிருச்சுன்னா அது இன்னுமே உயர்தர திரிலோச்சன யோகம்.
கிரகத்தின் பலம், அதாவது செவ்வாய், சூரியன், சந்திரன் ஆட்சி உச்சம் நிலை, அதை பொறுத்தும் லக்னத்தோடைய பொசிஷன், லக்னத்திலிருந்து எத்தனாவது ஸ்தானம் இவங்களுக்கெல்லாம் கிடைக்குதுன்றதை பொறுத்தும் இதோடைய பலம் ஏ ஏற்றம் இறக்கம் இருக்கும். ஆனால் எப்படி இருந்தாலும் இதுலேயே ஒரு பலவீனமான அமைப்பிலேயே அது இருந்தால் கூட ஜாதகருக்கு வந்து நம்ம சொன்ன பலன் அது அது அதிகமாகவே வந்து ஜாதகரை போய் சேர்ந்து ஜாதகரை வந்து சிறப்பாக வாழ வைக்கும். இது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான யோகம் இது திரிலோச்சன யோகம். இன்னொரு காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி.